இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இந்தியாவில் அமெரிக்க துணை அதிபர் வான்ஸ் வருகை குறித்து விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கிற அச்சத்தை மத்திய அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த செய்தியாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதுபோல் தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாயிகள் பிரச்சனை, விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடிகள் குறித்தெல்லாம் உங்களிடத்தில் விரிவாக எடுத்துரைப்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறோம். குறிப்பாக அமெரிக்காவில் டொனால்ட் தம் ட்ரம்ப் தலைமையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு உலக நாடுகளே பல்வேறு நெருக்கடிகளுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதில் இந்தியாவும் விதிவிலக்கல்ல என்கிற நிலைக்கு ஆளாகியிருக்கிறது. இந்த நிலையில் தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் வேளாண் உற்பத்தி பொருட்களையும் இடம்பெற செய்ய வேண்டும் என்ற அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுடைய நெருக்கடிக்கு இந்தியாவும் ஆட்படுமோ என்ற அச்சமும் சந்தேகமும் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்க நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய, ஐரோப்பிய நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய வேளாண் உணவுப் பொருட்களை இந்தியாவில் சந்தைப்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படை நோக்கம் கொண்ட இந்த தடையில்லா வர்த்தக ஒப்பந்தத்தில் விவசாய உற்பத்தி பொருட்களை இடம்பெற செய்ய வேண்டும் என்கிற அமெரிக்காவினுடைய நெருக்கடி தீவிரமடைந்திருக்கிறது. குறிப்பாக இப்படி ஒரு ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டால் இந்தியாவினுடைய விவசாயிகளுடைய உற்பத்தி பொருள் அடியோடு அழிந்துவிடும், விவசாயிகளுடைய வாழ்க்கை சீர்குலைந்துவிடும். எந்த அடிப்படையில் என்று சொன்னால், அமெரிக்காவின் மக்கள் தொகை விட தமிழ்நா இந்தியாவில் நாலு மடங்கு மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறது. இந்தியாவில் மக்கள் தொகை நாலு மடங்கு கூடுதலாக இருக்கிறது. அமெரிக்காவில் இந்தியாவை விட நிலப்பரப்பு அமெரிக்காவில் நாலு மடங்கு கூட இருக்கிறது. ஆகவே நாலு மடங்கு அமெரிக்கா மக்கள் தொகையில் குறைவாக இருக்கிறது, நிலப்பரப்பில் நான்கு மடங்கு கூடுதலாக இருக்கிறது. இந்தியாவை விட இதில் ஒப்பிடுகிற போது எந்த விதத்திலும் அமெரிக்காவும் இந்தியாவும் இந்த வேளாண் உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கு தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவது எந்த வகையிலும் பொருத்தமில்லை.
காரணம், அங்கே அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளில் வேளாண்மையை உற்பத்தி செய்கிற பொறுப்பிலே அரசாங்கங்கள் ஈடுபட்டிருக்கிறது. குறைந்த செலவில் அதிக மகசூல் பெறுகிற நிலையில் அங்கே பண்ணை ஒப்பந்த சாகுபடி முறை அறிமுகப்படுத்தப்பட்டு குறைந்தபட்சம் ஆயிரம் ஏக்கரிலிருந்து ஐம்பதனாயிரம் ஏக்கர் வரையிலும் வேளாண் பண்ணைகள் அமைக்கப்பட்டு அதற்கான உற்பத்திக்கு முழுமையும் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் பொறுப்பேற்று உற்பத்தி செய்கிறார்கள். ஆனால் இந்தியாவில் சிறு குறு விவசாயிகள் உள்ள நிலப்பரப்பில் விவசாயத்தில் ஈடுபடுகிறவர்களில் சுமார் தொண்ணூறு சதவீதம் பேர் சிறு குறு விவசாயிகள் இந்திய வேளாண்மையில் ஈடுபட்டு விவசாயத்தையே தன்னுடைய வாழ்வாதாரமாக கொண்டு வாழ்ந்து வருகிற நிலையில் இங்கே விவசாயிகள் தான் உற்பத்தி செய்கிறார்கள். விவசாயிகள் உற்பத்தி மிகையானால் அரசாங்கங்கள் தங்களை தாங்களே பாராட்டிக் கொள்வார்கள். ஆனால் இயற்கை இடர்பாடுகளால் பாதிக்கப்படுகிற போது இழப்பில் கூட அரசாங்கங்கள் பங்கேற்க வருவதில்லை. இந்த நிலையில் குறைந்த செலவில் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளில் உற்பத்தி செய்யக்கூடிய வேளாண் உணவுப் பொருட்கள் இந்திய சந்தையில் விற்பனை செய்வார்களேயானால் பல மடங்கு கூடுதலான செலவில் உற்பத்தி செய்யக்கூடிய இந்திய உணவுப் பொருட்களை சந்தையில் விற்க முடியாத நிலைக்கு இந்திய விவசாயிகள், சிறு குறு விவசாயிகள் அழிந்து போவார்கள் என்கிற நிலையை மத்திய அரசு உணர்ந்திருக்கிறது. நீண்ட காலமாக இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கு மறுத்து வந்த நிலையில் தற்போது அமெரிக்க துணை அதிபர் வருகையால், வான்ஸ் வருகையால் அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும் நிலை ஏற்பட்டிருப்பதாக இந்திய விவசாயிகள் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறோம். எனவே பிரதமர் மோடி அவர்கள் உடனடியாக தலையிட்டு இந்த வேளாண் உற்பத்தி பொருட்களை அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் இந்தியாவில் சந்தைப்படுத்துவதற்கான ஒப்பந்தத்தில் கையொப்பமிடக்கூடாது என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், அதற்கு இடமளிக்க கூடாது. ஒட்டுமொத்தமாக இந்தியா மிகப்பெரிய பொருளாதார இழப்பை சந்திக்க நேரிடும். கிட்டத்தட்ட நூறு கோடி மக்கள் வாழ்வாதாரத்தை இழக்க வேண்டிய பேராபத்து ஏற்படும். வணிகர்கள் மிகப்பெரிய அச்சத்திற்கு தள்ளப்படுவார்கள், மிகப்பெரிய நலிவடைந்து போய்விடுவார்கள். ஏற்கனவே ஆன்லைன் வர்த்தகத்தால் ஒட்டுமொத்த வணிகர்களுடைய வாழ்க்கையும் சீரழிந்திருக்கிறது. இப்படி வணிகர்களும் விவசாயிகளும் இந்தியாவில் மிகப்பெரிய துயரத்திற்கு தள்ளப்படுவார்கள் என்பதை மத்திய அரசு உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்கள் ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பிலும் சம்யுக்த கிசான் மோர்ச்சா அரசியல் சார்பற்ற அமைப்பின் சார்பிலும் நாங்கள் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோல காப்பீட்டு நிறுவனங்களை ரெண்டாயிரத்து பதினெட்டு முதல் பிரதமர் மோடி காப்பீடு திட்டம் என்கிற பெயரில் பதிமூணு பதினாலு தனியார் கார்ப்பரேட் நிறுவனங்களை வேளாண் காப்பீட்டு நிறுவனத்தில் அனுமதிக்கப்பட்டதால் பாதிப்பு ஏற்படுகிற காலத்தில் இழப்பு ஏற்படுவதற்கு உரிய இழப்பீடை கொடுக்க மறுக்கிறது காப்பீட்டு நிறுவனங்கள். வருவாய் நோக்கோடு செயல்படுகிறது. விவசாயிகள் பெயரில் காப்பீட்டு நிறுவனங்களுக்கு செலுத்தக்கூடிய அந்த பிரீமிய தொகை கார்ப்பரேட் நிறுவனங்கள் கொள்ளை லாபம் அடிக்குவதற்கு வழிவகுக்கிறது தவிர எந்த வகையிலும் அது பாதிக்கப்படுகிற விவசாயிகளை சென்றடைவதில்லை. இது குறித்து உரிய மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துவதோடு, பிரதமருடைய சொந்த மாநிலமான குஜராத் மாநிலத்திலேயே அந்த மாநில அரசு பிரதமர் காப்பீட்டு திட்டத்தின் மீது நம்பிக்கை இழந்து அந்த மாநிலத்திற்கென்று தனி காப்பீட்டு நிறுவனத்தை அந்த அரசே செயல்படுத்துகிறது, அந்த மாநில அரசே செயல்படுத்துகிறது. எனவே அதனை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் தமிழக அரசு காப்பீட்டு வேளாண் காப்பீட்டு நிறுவனத்திற்கென தனி அரசே ஒரு நிறுவனத்தை உருவாக்கி செயல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். இன்றைக்கு தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்கிற உலகத்திலேயே எந்த நாட்டிலேயும் இந்தியாவில் எந்த மாநில அரசும் கொண்டு வராத விவசாயிகளுக்கு விரோதமான விவசாயிகளை அகதிகளாக்குற மிக மோசமான சட்டத்தை தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்தின் மூலம் விவசாயிகளுடைய விளைநிலங்கள் கார்ப்பரேட்டுகளுக்கு தன் விருப்பத்திற்கு கைப்பற்றிக் கொள்வதற்கு அனுமதி வழங்குகிறது. அது மட்டுமல்ல, அந்த கார்ப்பரேட்டுகள் அபகரிக்கிற விளைநிலங்களுக்கு அருகாமையில் ஓடுகிற ஆறுகள், ஏரிகள் உள்ளிட்ட நீர்நிலைகளை கார்ப்பரேட் நிறுவனங்கள் அபகரித்துக் கொள்வதற்கு இது வழிவகுக்கிறது. இந்த சட்டத்தை பயன்படுத்தி தான் சென்னைக்கு குடிநீர் வழங்கக்கூடிய செம்பரம்பாக்கம் ஏரியினுடைய அடிப்படை குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய பரந்தூர் பகுதியில் சுமார் பதிமூணு ஏரிகளை அழித்து அங்கிருந்து வரக்கூடிய தண்ணீரெல்லாம் தடுத்து இந்த பரந்தூர் விமான நிலையம் அமைக்கப்படுகிறது. இந்த ஏரிகளை எல்லாம் கைப்பற்றுவதற்கு இந்த சட்டம் பயன்பட்டிருக்கிறது. அதே போல மேல்மாவில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் சிப்காட் அமைக்கிறோம் என்கிற பேரில் விளைநிலங்களை கைப்பற்ற போகிற போது அங்கே நிலத்தடி நீர் நிரம்ப இருக்கிறது. அந்த மேல்மா பகுதியில் மற்ற பகுதிகளில் வறண்ட பகுதிகள் இருக்கிறது, தரிசு நிலங்கள் நிரம்ப இருக்கிறது, அங்கே தொழிற்சாலைகள் துவங்கலாம். ஆனால் நல்ல சுவையான தண்ணீர் இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் பதினஞ்சு அடி ஆழத்திலேயே முழுமையான தண்ணீர் கிடைக்கிறது. அங்கே நெல் விளைவிக்கப்படுகிறது, கரும்பு விளைவிக்கப்படுகிறது, எண்ணெய் வித்துக்கள் விளைவிக்கப்படுகிறது, பருத்தி, சோளம் உள்ளிட்ட அனைத்து ப பயிர் வகைகளும் அங்கே சாகுபடி செய்யப்படுகிறது, மலர் சாகுபடி செய்யப்படுகிறது, காய்கறிகள் உள்ளிட்ட பழ வகைகளும் சாகுபடி செய்யப்படுகிறது. கிட்டத்தட்ட மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் இருக்கிற கிராமங்களுக்கு இணையான வகையில் அங்கே சாகுபடி செய்யப்படுகிறது. அந்த நிலத்தை தரமாட்டோம் என்று மறுத்ததால் பதினஞ்சு விவசாயிகள் மீது குண்டர் தடுப்பு சட்டம் போடப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். எனவே இந்த சட்டத்தின் அடிப்படையில் நிலத்தை கொடுக்க விவசாயிகள் மறுத்தால் குண்டர் சட்டத்தில் கைது செய்யலாம் என்று இந்த சட்டம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, ஒரு பக்கம் ஜி டுவெண்டி மாநாடுகள் நடத்தப்படுகிறது, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பத்தொன்பது சத அளவிற்கே தான் வனங்கள் இருக்கிறது. முப்பத்தி மூணு சதவீத அளவிற்கு வனங்களுடைய பரப்பளவை உயர்த்த வேண்டும் என்று விரும்புகிற அரசாங்கம், அதற்காக நிதியை செலவிடுகிற அரசாங்கம், ஒரு பக்கம் இயற்கை சீற்றத்திற்கு அடிப்படையாக இருக்கிற நீர்நிலைகளை எல்லாம் அபகரித்துக் கொள்வதற்கு வழிவகுக்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. இதை திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதுபோல தமிழ்நாட்டில் நேரடி நெல் கொள்முதல் நிலையம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் என்கிற ஒரு அமைப்பை இந்தியாவிலேயே முதன் முதலில் பொது விநியோக திட்டத்திற்காக முன்னாள் முதலமைச்சர் மறைந்த தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தமிழ்நாட்டில் கொண்டு வந்தார். அதனைத் தொடர்ந்து அமுதங்காடிகள் உருவாக்கப்பட்டு பொது விநியோக திட்டம் செயல்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் காவிரி டெல்டாவில் விளைவிக்கக்கூடிய நெல்லை கொள்முதல் செய்வதற்கு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் உருவாக்கப்பட்டது. இதுவும் எந்த மாநிலத்திலும் கிடையாது. விவசாயிகளுடைய நெல்லை கொள்முதல் செய்வதற்காக ஒரு தனி நிறுவனத்தையே, பொதுத்துறை நிறுவனத்தையே தமிழ்நாட்டில் தான் கலைஞர் உருவாக்கினார். இது படிப்படியாக தமிழ்நாடு முழுவதிலும் பரவலாக்கப்பட்டு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் சென்ற ஆண்டு வரையிலும் செயல்பட்டு வந்தது. நடப்பாண்டு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தை தேசிய நுகர்வோர் கூட்டமைப்பு என்கிற ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவன அமைப்புக்கு தாரை வார்த்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. இது விவசாயிகளுக்கு செய்கிற துரோகம் மட்டுமல்ல, தன்னை அடையாளப்படுத்தியிருக்கிற முதலமைச்சருடைய தகப்பனார் கலைஞர் அவர்களுக்கு செய்கிற துரோகமாக இதை நாங்கள் விவசாயிகள் பார்க்கிறோம். இதை அவர்கள் கைவிட வேண்டும். இன்றைக்கு வந்திருக்கிற அதிர்ச்சி செய்தி, மத்திய உணவு கழகத்தில் எஃப்சிஐ என்று சொல்லக்கூடிய உணவு கழகத்தில் இந்த தமிழ்நாட்டில் கொள்முதலுக்கு அனுமதி பெற்றிருக்கிற தனியார் முதலாளிகள் ஒரு கிலோ அரிசி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு விலைக்கு வாங்கி அதனை தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திற்கு ஒரு கிலோ ஒன்றுக்கு நாற்பது ரூபாய் விலைக்கு விற்பனை செய்வதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. இது குறித்து மத்திய அரசு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு எஃப்சிஐயில அரிசியை கொள்முதல் செய்து நாற்பது ரூபாய்க்கு கிலோ அரிசியை மீண்டும் தமிழ்நாடு அரசு டிஎன்சிசிக்கு விற்பனை செய்வதற்காக வந்திருக்கிற தகவல் குறித்து உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும். தேவையானால் சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். இது மிகப்பெரிய கொள்ளையாக இருக்கிறது. விவசாயியோட நெல் கொள்முதல் செய்ய முடியவில்லை. இன்றைக்கு தமிழ்நாடு முழுமையிலும் தனியாரை அனுமதித்ததால், தமிழ் காவிரி டெல்டாவில் தீவிரமான போராட்டத்தை களமிறங்கியதால் காவிரி டெல்டாவை விலக்களித்து மற்ற மாவட்டங்களில் அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் காவிரி டெல்டாவில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை கொண்டு போய் கிடங்குகளில் இருப்பு வைப்பதற்கு அனுமதிக்கப்படவில்லை. அங்கே இருக்கிற நவீன அரிசி ஆலைகள் கூட பயன்படுத்த முடியவில்லை. கொள்முதல் செய்த நெல்லை ரயில் வேகன்கள் மூலம் மற்ற மாவட்டங்களுக்கு எடுத்து செல்வதற்கு ரயில் வேகன்கள் டிஎன்சிசிக்கு வழங்கப்படவில்லை. அந்த தனியார் கொள்முதல் அதிகாரம் பெற்றிருக்கிற நிறுவனங்கள் தமிழ்நாடு முழுமையிலும் கொள்முதல் செய்து வந்து அங்கே காவிரி டெல்டாவில் இருக்கிற நவீன ஆலை ஆலைகள், நிறைய அரிசி ஆலைகள் ரயில் வேகன்களை பயன்படுத்தி அங்கே கொண்டு வந்து இருப்பு வைக்கிறார்கள். இந்த கொடுமையால் விவசாயிகளிடம் நல்ல கொள்முதல் செய்யப்பட்ட தரமான நெல்மணிகள் இன்று வரையிலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட நேரடி நெல் கொள்முதல் நிலைய வாயில்களில் கொட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த இழப்பிற்கு விவசாயிகளை பொறுப்பேற்க வேண்டும் என்று அரசு சொல்லும். இது எல்லாமே தவறான செய்தி. எனவே தமிழ்நாடு அரசு விவசாயிகள் நலன் கருதி நேரடி நெல் கொள்முதலை தொடர வேண்டும், தமிழ்நாடு முழுவதிலும் தொடர வேண்டும். கார்ப்பரேட் நிறுவனங்களை அனுமதிப்பதை கைவிட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதுபோல தென்னை, பனை இதில் கள் இறக்கி விற்பனை செய்வதற்கு அனுமதி வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். கள் ஒரு உணவுப் பொருள், அது ஒரு மருத்துவ குணம் கொண்ட உணவுப் பொருள். தென்னை விவசாயிகள், பனைமரம் வளர்க்கிற விவசாயிகள் வருவாய் இல்லாமல் பாதிக்கப்படுகிறார்கள். மதுவிற்கு தடை வேண்டும் என்று போராடினால் தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லுகிறார், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி மாநிலங்களில் மது விற்பனையில் இருக்கிற போது தமிழ்நாட்டில் மது ஒழிப்பு கொள்கை கொண்டு வருவது இயலாது. இதுதான் விளக்கம் சொல்லுகிறார். அப்படி விளக்கம் அவர் சொல்லுவது உண்மையாக இருக்குமே ஆனால் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களிலும் மதுவோடு சேர்த்து கள் விற்பனைக்கு அனுமதி இருக்கிறது. எனவே தமிழ்நாட்டில் மட்டும் கல்லுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன் என்று மறுப்பதனுடைய உள்நோக்கம் என்ன? விவசாயிகள் அழிந்து போக வேண்டும், விரல்விட்டு எண்ணக்கூடிய மது ஆலை உற்பத்தி நிறுவனங்கள் வளங்கொழிக்க வேண்டும் என்கிற வக்ர புத்தியோடு தமிழ்நாடு முதலமைச்சர் செயல்படுகிறாரா என்கிற கேள்வியை விவசாயிகள் சார்பில் நாங்கள் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த கல்லுக்கான அனுமதி கேட்டு வருகிற இருபத்தி அஞ்சாம் தேதி கோவையில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற விவசாயிகள் ஆயிரக்கணக்கில் பங்கேற்கிற மிகப்பெரிய உண்ணாவிரத்தை நடத்த இருக்கிறோம். அதுபோல வருகிற முதல்வர் காப்பீடு திட்டம், மக்களுக்கான காப்பீடு திட்டம், இன்றைக்கு மருத்துவமனைகளில், தனியார் மருத்துவமனைகளில் முதல்வர் காப்பீட்டு திட்டத்தில் நோயாளிகள் அனுமதிக்க மறுக்கிறார்கள். குறிப்பாக கோவையில் ஒரு பிரபலமான மருத்துவமனை, எங்கள் காவிரி டெல்டா வரையிலும் இருக்கிற ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்தவர்கள் அங்கே சென்று இதய அறுவை சிகிச்சைகள் செய்து கொள்வது தொடர்ந்தது. மிகப்பெரிய இலகுவாக இருந்தது. செலவில்லாத வகையில் நேரடியாக கோவைக்கு சென்றால் இதய அறுவை சிகிச்சையை தனியார் புகழ்பெற்ற மருத்துவமனையில் செய்து கொள்ளலாம் என்கிற நிலை இருந்தது. கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக அந்த மருத்துவமனைகள் முதல்வர் காப்பீடு திட்டத்தில் இலவச அறுவை சிகிச்சைகள், மருத்துவ உதவிகள் செய்வதற்கு மறுக்கிறார்கள். இதை மறுத்ததா நாங்கள் கட்டாயப்படுத்தி பேசுகிற போது ஏற்கனவே இவ்வாறு காப்பீட்டு திட்டத்தில் மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்ட நோயாளிகளுக்கான தொகையை தமிழ்நாடு அரசு விடுவிக்கவில்லை. இதனால் தனியார் மருத்துவமனைகள் முதல்வர் காப்பீட்டு திட்டத்தில் அறுவை சிகிச்சை செய்ய இயலாது என்று திருப்பி அனுப்புகிற நிலை பலர் உயிரிழக்கக்கூடிய பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. எனவே காப்பீட்டு திட்டத்துக்கான நிதிகள் எந்த விதத்திலும் தமிழ்நாடு அரசு தடையில்லாமல் வழங்க வேண்டும். தனியார் மருத்துவமனைகள் முதல்வர் காப்பீட்டு திட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட தொகையில் அவர்கள் அறுவை சிகிச்சை உள்ளிட்ட உயர் சிகிச்சைகள் அளிப்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அரசு மருத்துவமனைகளில் காப்பீட்டு திட்டம் என்று நிதி ஒதுக்கப்படுகிறது. இது என்ன கேள்வி? இது என்ன நியாயம்? அரசு மருத்துவமனைகள் இலவச மருத்துவ சிகிச்சை வழங்குவதற்காக துவங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் முதல்வருடைய மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் அரசு மருத்துவமனைக்கு பணம் செலுத்தி மருத்துவ சிகிச்சை பெறுகிற நிலையும் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இப்படி மோசமான நிலைக்கு விவசாயிகளுடைய பிரச்சனைகள் மிக தீவிரமடைந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் ஏரி குள குட்டைகள் பெய்கின்ற மழை நீரை தேக்கி வைக்க முடியவில்லை. தமிழ்நாட்டில் மணல் தட்டுப்பாடு, அதே போல கனிம வள தட்டுப்பாடு. நாங்கள் அனுமதிக்கப்பட்ட அளவில் உள் மாநில தேவைக்கு விற்பனை செய்ய வேண்டும். மணலாக இருந்தாலும் கருங்கல் ஜல்லியாக இருந்தாலும் நமது தமிழக மக்கள் தனக்கு தேவையான வீடுகளை கட்டிக்கொள்வதற்கு, கட்டுமான நிறுவனங்களை மேம்படுத்துவதற்கு அனுமதிக்கப்பட்ட அளவில் அரசு விலை நிர்ணயம் செய்து விற்பனை செய்ய வேண்டும். ஆனால் கொள்ளையடிப்பதற்கு மணலையும் கனிம வளங்களையும் கடத்துவதற்கு தமிழ்நாடு அரசு அனுமதிப்பேன், ஆனால் மக்களுக்கு விற்பனை செய்வதற்கு அனுமதிக்க மாட்டேன் என்று இரண்டாண்டு காலமாக நிறுத்தி வைத்ததால் ஒட்டுமொத்தமாக அனைத்து தொழில்களும் அனைத்து அரசு திட்ட பணிகளும் முடங்கி கிடக்கிறது. இது குறித்து தமிழ்நாடு அரசு உரிய கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். கிராம பகுதிகளில் எந்த ஒரு கட்டுமான பணியும் ஆற்று கரைகளிலே குடியிருப்பவர்கள் கூட ஒரு வீடை கட்ட முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்து தமிழ்நாடு அரசு உரிய விளக்கம் அளிக்க முன்வர வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். தமிழ்நாட்டில் விவசாயிகளுக்கான அடையாள அட்டை தற்போது மத்திய மாநில அரசுகள் இணைந்து வழங்குகிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த நிலப்பரப்பு கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு லட்சம் ஹெக்டேர் சாகுபடி நிலங்கள் இருக்கிறது. இந்த நிலங்களில் அறுபது சதவீத நிலங்கள் அறக்கட்டளைகள், கோவில்கள், ஆதீனங்களுக்கு சொந்தமாக இருக்கிறது. இந்த அறுபது சதவீத நிலங்களும் விவசாயிகள் குத்தகை பதிவு பெற்று குத்தகை சாகுபடி மேற்கொண்டு வருகிறார். இது நூறு ஆண்டுகள், இருநூறு ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகளாக இது தொடர்கிறது. ரெண்டாயிரத்தி பத்து முதல் ஏற்பட்ட பேரழிவு, பெருமழை, வறட்சி போன்ற இயற்கை சீற்றங்களால் விவசாயம் பாதிக்கப்பட்டு பேரிடர் பாதித்த மாநிலமாக அறிவிக்கப்பட்டது. பல ஆண்டுகள் பல மாவட்டங்கள் பேரிடர் பாதித்த மாவட்டங்களாக அறிவிக்கப்பட்டது. கடன் நிவாரணங்கள் வழங்கப்பட்டது. ஆனால் குத்தகை பாக்கியை மட்டும் தள்ளுபடி செய்யாமல் அதை நிலுவை காட்டி நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் குத்தகை விவசாயிகளுடைய விளைநிலங்களையும் நில அபகரிப்பாளர்கள் என்கிற பட்டியலிலே இணைத்திருக்கிறார். கோவில் சொத்துக்கள் என்கிற பேரில் நிலங்களை குத்தகை பதிவு ரத்து செய்த அறநிலையத்துறை இந்த நிலங்களை எல்லாம் இணையதளத்தில் அபகரிப்பாளர்கள் என்கிற பட்டியலில் இணைத்து பதிவேற்றம் செய்ததால் இன்றைக்கு விவசாயிகள் அகதிகளாக நிற்கிறார்கள். இன்றைக்கு வழங்கப்படுகிற விவசாயிகளுக்கான அடையாள அட்டை அவர் அறுபது சதவீத விவசாயிகளுக்கு வழங்க மறுக்கிறார். இதனால் இன்றைக்கு விவசாயிகள் பாதிக்கப்பட போவதை விவசாயிகள் உணரவில்லை. நாற்பது சதவீத விவசாயிகளுக்கு மட்டும்தான் அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. இந்த அடையாள அட்டை ஏதோ இவருக்கு விவசாயிகள் அடையாளப்படுத்துவதற்கு அல்ல, இது மத்திய அரசு எடுக்கிற நிதி ஒதுக்கீடுகள், அது உரமானியமாக இருந்தாலும் காப்பீட்டிற்கான பிரீமிய தொகையாக இருந்தாலும் நெல் கொள்முதலாக இருந்தாலும் இந்த அடையாள அட்டை பெற்றிருக்கிற விவசாயிகளுடைய எண்ணிக்கையும் அதனுடைய நில பரப்பிற்கு ஏற்பதான் மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு கொள்கை முடிவுகளை மாநில அரசுக்கு வழங்க இருக்கிறது. எனவே இது மிகப்பெரிய பாதிப்பை விவசாயிகள் சந்திக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே குத்தகை விவசாயிகளுடைய குத்தகை பதிவை மறுபதிவு செய்ய வேண்டும். அதற்கான ஒரு கொள்கை முடிவெடுத்து நீதிமன்றத்தில் நில அபகரிப்பாளர்கள் என்கிற பட்டியலில் இருந்து விலக்களிக்கப்பட வேண்டும். எந்த அளவிற்கு ஆதீனங்களுக்கு நிலம் சொந்தமோ கோவில்களுக்கு நிலம் சொந்தமோ அதை குத்தகை பதிவு பெற்று சாகுபடி செய்கிற விவசாயிகளுக்கும் இணையான அதிகாரம் இருக்கிறது, உரிமை இருக்கிறது. எனவே இப்படி விவசாயிகளுக்கு விரோதமான கொள்கைகளையும் சட்டங்களையும் தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான அரசு நான்காண்டு காலமாக நிறைவேற்றுகிறது. எங்களுக்கு ஊடகங்கள் மீது கூட மிகப்பெரிய வருத்தம் உண்டு. இத்தனை பிரச்சனைகள் அடுக்கிக் கொண்டே போகலாம், பட்டியல் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இந்த விவசாயிகளுக்காக சட்டம் போட்டு விவசாயிகளை அகதிகளாக்குற தமிழ்நாடு அரசுடைய நடவடிக்கை குறித்து ஒரு தொலைக்காட்சி கூட விவாதங்கள் நடத்தப்படுவதில்லை. நான்கு ஆண்டுகளாக விவசாயிகள் பிரச்சனை புறந்தள்ளப்பட்டு விவசாயிகளுடைய கருத்துக்கள் கூட நமது பத்திரிகை ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுத்து வெளியிட முடியாத ஒரு நெருக்கடியில் விவசாயிகள் மிகப்பெரிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். வேண்டுமானால் நீங்கள் ஏதோ மத்திய மாநில அரசுடைய கொள்கை சார்ந்த பிரச்சனைகளை அன்றாடம் ஒரு தலைப்பின் கீழ் மாறி மாறி ஒரே கருத்தை நீங்கள் விவாதிக்கலாம். ஆனால் மக்கள் கருத்தை நீங்கள் வெளிக்கொண்டு வராததால் ஆட்சியாளர்களுக்கும் மக்களுக்கும் விவசாயிகளுக்குமான தொடர்பு அடியோடு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. கிராம பகுதி மக்களுக்கும் தமிழ்நாடு அரசுடைய தலைமைக்கும் எந்த தொடர்பும் இல்லை, துண்டிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நிலையில் தமிழ்நாடு அரசுக்கும் விவசாயிகளுக்குமான உறவு அடியோடு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, முறிந்திருக்கிறது, எந்த தொடர்பும் கிடையாது. ஆகவே நீங்கள் நடத்துகிற ஏதோ ஒரு அரசியல் இருந்து யாரோ ஒருத்தரை பாதுகாக்க வேண்டும் என்கிற நிலையில் மக்களையும் அரசாங்கத்தையும் பிரித்து விடுகிற நிலை ஏற்படுமோ என்கிற அச்சமும் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே ஊடகங்கள் தயவு செய்து விவசாயிகளுடைய பிரச்சனை குறித்து, இந்த பாதிப்புகள் குறித்து விரிவான விவாதத்திற்கு உட்படுத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். இதனையெல்லாம் எடுத்து கூறி வருகிற இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய இரு தினங்கள் ஊட்டியில் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்களுடைய ஒருங்கிணைப்பு குழுவுடைய மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதில் தமிழ்நாடு அரசினுடைய இந்த விவசாயிகள் விரோத கொள்கைகள், சட்டங்கள் குறித்து பட்டியலையும் நாங்கள் இறுதிப்படுத்துவோம். அதை தமிழ்நாடு அரசு ஏற்க மறுத்தால் தொடர்ந்து குமரி முதல் சென்னை வரையிலும் இதற்கான மக்கள் சந்திப்பு இயக்கங்களை எல்லாம் நாங்கள் தீவிரப்படுத்துவோம். எங்கள் உரிமையை பெறுகிற வரையிலும் நாங்கள் ஓயப்போவதில்லை. எனவே இறுதியாக நான் கேட்டுக்கொள்வது, மத்திய மாநில அரசுகள் தொடர்ந்து விவசாயிகளுக்கு விரோதமான கொள்கைகளையே நீங்கள் தனது திட்டங்களாக செயல்படுவதை கைவிட வேண்டும். பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசாங்கம் அமெரிக்க அதிபர் துணை அதிபர் வான்சோடு வேளாண்மையையும் தடையற்ற ஒப்பந்தத்தில் இணைப்பதற்கான கையொப்பமிடுவதை கைவிட வேண்டும். இந்திய விவசாயிகளுக்கு உரிய லாபகரமான குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வந்து இந்திய விவசாயிகளை பாதுகாக்க முன்வர வேண்டும். குத்தகை விவசாயிகளுக்கு மறுபதிவு செய்து அவர்களுக்கும் உரிய அடையாள அட்டை வழங்கப்பட வேண்டும். ஆதீனங்கள் நிலங்கள் விற்பனை செய்வதை தடை செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் மீண்டும் வலியுறுத்துகிறேன்.
சார், சிறு குறு தொழில் வந்து சிறு குறு விவசாயிகள் வந்து பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த மாதிரி அமெரிக்கா, ஐரோப்பியா அந்த பொருட்கள் வந்தா குறிப்பாக எந்த விவசாயம் செய்யறவங்கள அதிகமா பாதிக்கும், எந்த பொருட்கள் சார்ந்து விவசாயம் செய்யறவங்கள அதிகமா பாதிக்கும் இந்த விஷயத்தினால?
தோட்டக்கலை பயிர், பழ வகைகள், காய்கறி வகைகள் உள்ளிட்ட பல்வேறு உணவுப் பொருட்களும் பாதிக்கும். அரிசி, கரு, ஜீனி உள்ளிட்ட விவசாய உற்பத்தி பொருட்கள் அனைத்துமே இந்த பாதிப்புக்குள்ளாகும். ஏன்னா குறைந்த செலவில் தான் அங்கே உற்பத்தி நடக்குது. இந்தியாவில் பல மடங்கு கூடுதலாக இருக்குது நமக்கு அவங்களுக்கு ஒப்பிடுற போது. இந்தியாவோட விவசாயிகள் சிறு குறு விவசாயிகள் மேக்சிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் ரெண்டரை ஏக்கருக்குள்ளே இருக்கிற விவசாயிகளுடைய எண்ணிக்கை தான் கிட்டத்தட்ட அறுபது சதம் இருக்குது. அதனால் இந்த விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பாதிப்பு வரும். இதுதான் அவங்களுடைய வாழ்வாதாரம். ஏன்னா இங்கே இருக்கிற நிலத்தை நம்பி தான் இங்கே இருக்கிற மக்களுடைய தொண்ணூறு சதவீத மக்களுடைய வாழ்க்கையே இருக்குது. அதனால் இது அழிஞ்சுதுன்னா, சந்தைப்படுத்துவதில் இந்த பின்னடைவு ஏற்பட்டதுன்னா இங்கே உற்பத்தி செய்யக்கூடிய பொருளை லாபகரமாக விற்க முடியாது. இங்கே இருக்கிற வணிகர்களும் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாவாங்க, விவசாயிகளும் மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாவாங்க. அங்கே குறைந்த விலையில உற்பத்தி செய்கிற உணவுப் பொருளை குறைந்த விலையில இங்கே சந்தைப்படுத்துவதற்கான ஒப்பந்தம் தான் மத்திய அரசுகிட்ட இப்போ அமெரிக்கா நிர்பந்தப்படுத்திட்டு இருக்கிறது. இந்த ஒப்பந்தம் நிறைவேறினா இந்திய விவசாயம் இதோட அழிந்து இருக்கிறதா எங்களுக்கு.